ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ கம் கணபதியாய நமக. இன்றைக்கு நட்சத்திர பிறந்த நாள் மற்றும் தேதி பிறந்த நாள் கொண்டாடுபவர்களுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். வதனம் டிவி நேயர்களே, இன்றைய நாள் எப்படி இருக்கிறது என்ற நிகழ்ச்சியின் மூலம் நான் உங்கள் ஜோதிடர் பச்சையப்பன், பிகாம் ஆஸ்ட்ரோ. வணக்கம். பஞ்சாங்க குறிப்புகளிலிருந்து இன்றைய நாள் எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். ஆங்கிலம் 6/1/2024, தமிழ் சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 21ஆம் திருநாள் சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம் இரவு 9:24 வரை. அதன் பிறகு விசாகம் நட்சத்திரம். திதி தசமி திதி இரவு 12:43 வரை. அதன் பிறகு ஏகாதசி திதி. சந்திராஷ்டமம் உத்திரட்டாதி நட்சத்திரம் மீனராசிக்காரர்களுக்கு இரவு 9:24 வரை. நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை, பகல் 12 மணி முதல் 1 மணி வரை, மாலை 4 மணி முதல் 6 மணி வரை, இரவு 6 மணி முதல் 7:30 மணி வரை, இரவு 9 மணி முதல் 10:30 மணி வரை. சுத்த திருக்கணித பஞ்சாங்கப்படி இன்றைய கிரகநிலை: தனுசு லக்னம், லக்னத்தில் சூரியன் செவ்வாய், கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் ராகு, மேசத்தில் குரு, கன்னியாவில் கேது, துலாமில் சந்திரன், விருச்சகத்தில் புதனுடன் சுக்கிர பகவான். மேசம் முதல் மீனம் வரை 12 ராசிகளின் ராசி பலன்களை விரிவாக பார்ப்போம். மேச ராசிக்காரர்களே, யாராவது நீங்க கஷ்டப்பட்ட காலத்துல உதவி செய்து இருந்தாங்கன்னா அவங்கள கடவுள் மாதிரி மனசுக்குள்ள வச்சு வணங்கக்கூடியவர்களாகவும், அதே நேரத்துல கஷ்டப்படுறவங்க யாராவது வந்து உங்ககிட்ட உதவி கேட்டா அவங்களுக்கு உதவி செய்து விட்டு அடுத்த நிமிடமே அதை மறக்கக்கூடிய மாமனிதர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தில் சந்திர பகவான் இருப்பதால் சுப செலவுகள் ஒரு பக்கம் இருந்து கொண்டே இருக்கும். குரு பகவான் உங்கள் ராசிக்குள்ளே இருப்பதால் உங்கள் உடல் எடையை பார்த்துக்கோங்க. ருசிக்கு சாப்பிடுவதை விட பசிக்கு சாப்பிடுங்கள். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நல்லாவே இருக்குங்க. எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்பவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எதிராக சில பல வேலைகள் நடக்கும். எதுவாக இருந்தாலும் கூட நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. இருந்தாலும் சின்ன சின்ன வேலை சுமை இருக்குங்க. கணவன் மனைவிக்கிடையே நல்ல நெருக்கம் அதிகரிக்கும். சில முக்கியமான முடிவுகளை இன்றைக்கு உட்கார்ந்து பேசுவீங்க. உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தில் சனி பகவான் இருப்பதால் மூத்த சகோதரர்களிடமிருந்து ஒரு விதமான ஆதாயம் கிடைக்கும். அவர்களிடமிருந்து ஒரு நல்ல செய்தி எதிர்பார்க்கலாம். தவறிய சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும். பெருமை நிறைந்த நாள். குடும்ப அந்தரங்க விஷயங்களை மற்றவர்களிடம் சொல்லி ஆறுதல் தேட வேண்டாம். அந்த வகையில கவனமா இருங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று அற்புதமா இருக்குதுங்க. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று வெற்றி உண்டு. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று அலைச்சல்களும் ஏமாற்றமும் இருக்கும். இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்கள். ரிஷப ராசிக்காரர்களே, எத்தனை விதமான இன்பங்கள், எத்தனை விதமான பல சொத்துக்கள், எத்தனை விதமான பதவிகள், சௌரியங்கள் நீங்க அடைந்தாலும் கூட உங்க பலம் என்ன என்பதை தெரிந்து வைத்துக் கொண்டு அடக்கமாக நடந்து கொள்பவர்களாகவும் அலட்டிக் கொள்ளாமல் பல காரியங்களை ஆர்ப்பாட்டம் இல்லாமல் செய்து முடிக்கும் ரிஷபராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். உங்கள் ராசிக்கு 10ஆம் வீடான லாபஸ்தானத்தில் சனி பகவான் தன் சொந்த வீட்டிலேயே உட்கார்ந்து கொண்டிருப்பதால் கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும், பணவரவுகள் உண்டு. ஷேர் மார்க்கெட் மூலமாக பணம் வர வாய்ப்புள்ளது. விலை உயர்ந்த பொருட்களை இன்றைக்கு நீங்கள் வாங்குவீர்கள். விஐபிகளால் ஆதாயம் கிடைக்கும். 7ஆம் வீட்டில் புதனும் சுக்கிரனும் இருப்பதால் வெளிநாடு போவதற்கு விசா கிடைக்கும். ஒரு சிலருக்கு வெளிநாட்டில் வேலை கிடைக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே அந்யூன்யம் அதிகரிக்கும். வியாபாரம் சுறுசுறுப்பாக இருக்கும். நல்ல லாபம் கிடைக்கும். பங்குதாரர்களோட ஏதாவது பேச வேண்டியிருந்தால் இன்றைக்கு நீங்க பேசலாம். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு நல்ல பேரு கிடைக்கும். தாயார் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுங்க. குடும்பத்தில் இன்றைக்கு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் இருக்கும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று செலவுகள் உண்டு. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று பணவரவு உண்டு. மிருகசீரிசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சின்ன சின்ன அலைச்சல்கள் இருக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்கள். சிறிய விளம்பர இடைவேளைக்கு பிறகு மீண்டும் சந்திப்போம்.
பொன்னகர் மைசூர் NH ரோட்டில் அமைந்துள்ளது. DTCP அரசு அங்கீகாரம் பெற்ற வீட்டு மனைகள். சர்வே எண் 16/1, DTCP number 146/2023. Sikkarasampalayam பேருந்து நிறுத்தத்திலிருந்து புதூர் செல்லும் வழியில் ஒரு பர்லாங்கு தொலைவில் அமைந்துள்ளது. அனைவரும் வாங்கும் வகையில் மிக மிக குறைந்த விலையில் விற்பனைக்கு உள்ளது. பொன்னகரின் சிறப்பம்சங்கள்: அனைத்து மனைகளும் வாஸ்து முறையில் அமைந்துள்ளது. குடிநீர் தொட்டி 20,000 லிட்டரில் அமைந்துள்ளது. மனையில் குடிநீர் வசதி, தார்ச்சாலை வசதி அமைக்கப்பட்டுள்ளது. சோலார் மின்விளக்கு மற்றும் மின்சார மின்விளக்கு அமைந்துள்ளது. கான்கிரீட் வடிகால் அமைக்கப்பட்டுள்ளது. மனைப்பிரிவை சுற்றிலும் காம்பவுண்ட் பாதுகாப்பு வசதியுடன் கூடிய லேஅவுட் வசதி அமைந்துள்ளது. மனையில் இருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் புகழ்பெற்ற பண்ணாரி அம்மன் கோவில் அமைந்துள்ளது. மனையில் இருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் சுற்றுலா தலமான பவானி சாகர் அணை உள்ளது. சாரு மெட்ரிகுலேஷன் பள்ளி, வட்டார போக்குவரத்து அலுவலகம், பெட்ரோல் பங்க் மிக அருகாமையில் அமைந்துள்ளது. தனவாசி ரோட் முருகன் கோவில் அடிவாரத்தில் அமைந்துள்ள 1 கோடி சிவலிங்க ஆலயத்திற்கு 2 கிலோமீட்டர் தொலைவில் மனை அமைந்துள்ளது. மனைகள் குறைந்த விலையில் அனைவரும் வாங்கும் வகையில் விற்பனைக்கு உள்ளது. மனைகள் வாங்கிட வங்கிகள் மூலம் 70% கடன் வசதி செய்து தரப்படும்.
இடம் அமைஞ்சிருக்கு.
தொடர்புக்கு செல் 7788992914.
வாழ்வின் இன்பத்தை வாழ்நாள் முழுவதும் நினைவாக்க தி ராசி டிஜிட்டல். உங்கள் இல்ல அனைத்து சுப நிகழ்ச்சிகளை அதிநவீன கேமராவினை கொண்டு பல வருட அனுபவம் வாய்ந்த கலைஞர்களை கொண்டு traditional video, traditional photography, candid video, candid photography, pre wedding shoot, post wedding shoot, model photo shoot, ad film shoot, மேலும் NT photo album, cine style video editing மற்றும் drone, spot mixing, LED display வசதி மூலம் உங்கள் நிகழ்வை படமாக்க த ராசி டிஜிட்டல். மேலும் லைவ் ஸ்ட்ரீமிங் மூலம் உலகம் முழுவதும் உள்ள உங்கள் உறவினர்களுக்கு கொண்டு சேர்க்க ராசி டிஜிட்டல். தொடர்புக்கு the Rasi digital, Bhavani Sagar, cell 9688909644, 9360432317. மின்னஞ்சல் therasidigital@gmail.com. Facebook the Rasi Digitals, YouTube the Rasi Digital. வாழ்வின் இன்பத்தை வாழ்நாள் முழுவதும் நினைவாக்க தி ராசி டிஜிட்டல்.
பெண் என்றாலே அழகு. அப்படிப்பட்ட பெண்ணின் அழகை மேலும் அழகாய் காட்டிட நம்ம சத்தியமங்கலத்துல ரொம்பவே சிறந்த முறையில் செயலாற்றி வரும் Divi's beauty parlour and training centre. பெண்களுக்கான அழகு சிகிச்சைகள் மிகவும் சிறப்பாக எந்தவித பக்க விளைவுகளுமின்றி ஹெர்பல் முறையில் செய்யப்படுகிறது. டாண்ட்ரஃப் ட்ரீட்மெண்ட், பெயின் அகற்றுதல், முடி உதிர்வு சிகிச்சை, மரு கருவளையம் அகற்றும் சிகிச்சை, கரும்புள்ளி, முக சுருக்கம் மற்றும் கலர் இம்ப்ரூவ்மெண்ட் ட்ரீட்மெண்ட் என அனைத்தும் லேட்டஸ்ட் மிஷின்கள் மூலம் சிகிச்சை அளிக்கப்படுகிறது. மேலும் அனைத்து விதமான மணப்பெண் அலங்காரம் செய்து தரப்படும். மேலும் எங்களிடம் கவரிங் நகை செட்டுகள் வாடகைக்கு கிடைக்கும். திவ்யஸ் பியூட்டி பார்லர் அகாடமியில் pre basic beautician course, makeup artist course, diploma in beautician என அனைத்தும் சிறந்த முறைகள் குறைந்த செலவில் கற்றுத்தரப்படுகிறது. மேலும் பயிற்சியும் அளிக்கப்படுகிறது. Divi's beauty parlour and training centre, Venkateswara complex, Karattur road, bus stand back side, Sathyamangalam and 9566980521. Divi's beauty parlour and training centre.
மிதுன ராசிக்காரர்களே, தெய்வ வழிபாடுகளில் அதிகம் ஆர்வம் கொண்டவர்களாகவும் இறைவன் நமக்கு வேண்டியதை அள்ளி கொடுப்பார் என்ற நம்பிக்கையோடு அன்றாட கடமைகளை தெளிவாக செய்து கொண்டிருக்கும் மிதுன ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். தனாதிபதியான சந்திரன் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருப்பதால் பூர்வீகத்தில் வீடு மனை வாங்குவது, ஏற்கனவே இருக்கிற பூர்வீக சொத்தில் வீடு கட்ட ஆரம்பிக்கிறது, அது எல்லாம் சாதகமாக முடியும். எந்த ஒரு பெரிய விஷயமா இருந்தாலும் கூட உங்க கனிவான பேச்சால காரிய சாதனை செய்வீங்க. உங்கள் பேச்சுக்கு மரியாதை கூடும். கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த சின்ன சின்ன ஈகோ சரியாகும். குடும்பத்தில் நிம்மதி உண்டு. உங்கள் ராசிக்கு 7ஆம் வீட்டில் சூரியனும் செவ்வாயும் இருப்பதால் ஏதாவது மருந்து மாத்திரை செலவு வந்துகிட்டே இருக்குன்னு சொல்லி சில நேரங்களில் யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க. வியாபாரம் இன்றைக்கு நல்லாவே இருக்குங்க. கூடுதல் லாபம் கிடைக்கும். புதிய ஏஜென்சி எடுப்பது, புதிய கடை திறப்பது, அது சம்பந்தமான விஷயங்களை இன்றைக்கு நீங்க ஆலோசனை செய்யலாம். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு உங்களுக்கு சாதகமா இருக்குதுங்க. உயர் அதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. மிருக சீரிசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று செலவுகள் உண்டு. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று அமோகமா இருக்குங்க, ஜெயிச்சு காட்டுவீங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு திடீர் பயணங்கள் உண்டு. இன்று அதிர்ஷ்டமான நிறம் பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. கடகராசிக்காரர்களே, உங்க மனதிற்கு எது நீதி, நியாயம், தர்மம் என்று தோன்றுகிறதோ அதன்படி வாழ்பவர்களாகவும் எங்கும் எப்போதும் எதற்காகவும் தலை வணங்காமல் உண்மைக்காக மட்டும் தலை வணங்கி வாழும் கடகராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். உங்கள் ராசியின் அதிபதியான சந்திரன் சுக்கிரன் வீட்டில் உட்கார்ந்து கொண்டிருப்பதால் நினைத்த காரியங்கள் சுலபமாக நிறைவேறும். அஷ்டம சனி ஒரு பக்கம் உங்களை தொந்தரவு பண்றாருங்க. குரு பகவான் வேற 10வது வீட்டில் உட்கார்ந்து கொண்டு உங்களுக்கு ஒரு பயத்தை தருகிறது. பெரிய பதவியில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமா இருக்கிறது உங்களுக்கு நல்லதுங்க. இதையெல்லாம் தாண்டி 5ஆம் வீட்டில் புதனோடு சுக்கிரன் உட்கார்ந்து கொண்டு இருப்பதால் உங்க கைதாங்க ஓங்கி நிற்கும். உங்க வார்த்தைக்கு மரியாதை கூடும். குடும்பத்திலையும் சந்தோஷம் இருக்குங்க. அடகு கடையில் வைத்த பொருட்களை மீட்கக்கூடிய வாய்ப்பும் உள்ளதுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் மறுமுதலீடு செய்வதிலும் கடையை விரிவுபடுத்தும் முயற்சியிலும் ஈடுபடுவீங்க. உத்தியோகத்துல உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். செல்வாக்கும் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த ஈகோ சரியாகுங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சுமாரான நாள். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று அமோகமா இருக்குதுங்க. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்லைங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ் நிறத்தை பயன்படுத்துங்க. சிம்ம ராசிக்காரர்களே, அமைதியாக வாழ வேண்டும் என்றால் பார்த்ததையும் கேட்டதையும் மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ளாமல் வாழ வேண்டும். அதனால் தாங்க நீங்க அவசர முடிவு எடுக்காம யதார்த்தமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கும் சிம்ம ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். உங்கள் ராசிக்கு 3ஆம் வீட்டில் சந்திர பகவான் இருப்பதால் இளைய சகோதரர்களால் ஒரு நல்ல செய்தி வரும். எதிலும் தன்னம்பிக்கையுடன் தைரியத்துடன் செயல்படுவீர்கள். புதிய பொருட்கள் வாங்குவதில் ஆர்வம் அதிகரிக்கும். 2ஆம் வீட்டில் கேது இருப்பதால் கணவன் மனைவிக்கிடையே வீண் விவாதம் வேண்டாங்க. வியாபாரம் இன்றைக்கு நல்லா இருக்குங்க. நல்ல லாபமும் கிடைக்கும். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். ஆனாலும் கூட வேலை செய்யறவங்களால சின்ன சின்ன குழப்பங்கள் வர வாய்ப்புள்ளது. கொஞ்சம் கவனமா இருங்க. உங்க ராசியின் அதிபதியான சூரியன் 5ஆம் வீட்டில் உட்கார்ந்து கொண்டு குரு பார்வையில் இருப்பதால் இன்றைக்கு நீங்க சந்தோஷமா இருப்பீங்க. உங்கள் பிள்ளைகளுடைய கல்வி, உங்கள் பிள்ளைகளுடைய வேலை வாய்ப்பு அது எல்லாம் நல்ல முன்னேற்றம் அடையுங்க. ஆக மொத்தத்தில் இன்றைக்கு சந்தோஷமான நாள். மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று வெற்றி உண்டு. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல செய்திகள் எதிர்பார்க்கலாம். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று பேச்சில் கவனம் தேவை. இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்கள். கன்னி ராசிக்காரர்களே, கஷ்டம் வரும் காலங்களில் கண் கலங்கி நிற்காம கடவுளிடம் கையேந்தி நின்று தன்னுடைய மனதை திறம்படுத்திக் கொள்ளும் கன்னிராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். உங்கள் ராசிக்கு இரண்டாம் வீட்டில் சந்திரன் உட்கார்ந்து கொண்டிருப்பதால் அதிகாரமா பேசுவீங்க. மனசுக்குள்ளே இன்றைக்கு தன்னம்பிக்கை வர ஆரம்பிக்கும். எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற தைரியம் வரும். புது முயற்சிகள், தொட்ட காரியங்கள் எல்லாமே சுலபமா நிறைவேறும். பண வரவுகள் உண்டு. வியாபாரமும் விறுவிறுப்பா இருக்கும். நல்ல லாபமும் இருக்கும். உங்கள் ராசிக்கு நாலாம் வீட்டில் சூரியனும் செவ்வாயும் இருப்பதால் உங்களுடைய தாயார் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுங்க. கொஞ்சம் மருத்துவ செலவுகளும் வரும். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் இவ்வளவு நாள் இருந்து வந்த சின்ன சின்ன தொந்தரவுகள் சரியாகும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்ன அலைச்சல்கள் இருக்கும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று வெற்றிகரமான நாள். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. துலாம் ராசிக்காரர்களே, நமக்கு நடப்பதெல்லாம் இறைவன் திருவிளையாடல் என்பதை புரிந்து வைத்துக் கொண்டு எங்கும் எப்போதும் தன் கடமையை சரிவர செய்து முடிக்கும் துலாம் ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். சுவாதி நட்சத்திரக்காரர்களே, இன்று இரவு 9:24 வரை உங்கள் நட்சத்திரத்தில் சந்திரன் பயணம் செய்கிறார். ஆகையால் இன்றைய தினம் உங்களுக்கு அலைச்சல்கள் இருக்கும், செலவும் இருக்கும். நாம ஒன்னு சொன்ன போனா அது வேற ஒன்னா வீட்டுல புரிஞ்சுக்கிறாங்களே, வாயை திறந்தாலே சண்டை வருதே என்ற ஆதங்கம் ஒரு பக்கம் இருக்குங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்லைங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று அற்புதமா இருக்கிறது. நேற்று முடியாத விஷயங்களை இன்றைக்கு வெற்றிகரமா முடிப்பீங்க. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வியாபாரம் உத்தியோகம் பொறுத்தவரை பொறுமை தேவைப்படுதுங்க. அதே போல மற்ற நட்சத்திரக்காரர்களுக்கு வியாபாரம் சுறுசுறுப்பாக இருக்கும், எதிர்பார்த்த லாபமும் கிடைக்கும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று ஓரளவு பரவாயில்லை. சுவாதி நட்சத்திரக்காரர்கள் பொறுமையாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டிய நாள். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று அற்புதமாக இருக்கிறது. இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. சிறிய விளம்பர இடைவேளைக்கு பிறகு மீண்டும் சந்திப்போம்.
பொன்னகர் மைசூர் NH ரோட்டில் அமைந்துள்ளது. DTCP அரசு அங்கீகாரம் பெற்ற வீட்டு மனைகள். சர்வே எண் 16/1, DTCP number 146/2023. Chikkarasampalayam பேருந்து நிறுத்தத்திலிருந்து புதூர் செல்லும் வழியில் ஒரு பர்லாங்கு தொலைவில் அமைந்துள்ளது. அனைவரும் வாங்கும் வகையில் மிக மிக குறைந்த விலையில் விற்பனைக்கு உள்ளது. பொன்னகரின் சிறப்பம்சங்கள்: அனைத்து மனைகளும் வாஸ்து முறையில் அமைந்துள்ளது. குடிநீர் தொட்டி 20,000 லிட்டரில் அமைந்துள்ளது.
மனையில் குடிநீர் வசதி, தார்ச்சாலை வசதி அமைக்கப்பட்டுள்ளது. சோலார் மின்விளக்கு மற்றும் மின்சார மின்விளக்கு அமைந்துள்ளது. கான்கிரீட் வடிகால் அமைக்கப்பட்டுள்ளது. மனைப்பிரிவை சுற்றிலும் காம்பவுண்ட் பாதுகாப்பு வசதியுடன் கூடிய லேஅவுட் வசதி அமைந்துள்ளது. மனையில் இருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் புகழ்பெற்ற பண்ணாரி அம்மன் கோவில் அமைந்துள்ளது. மனையில் இருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் சுற்றுலா தலமான பவானி சாகர் அணை உள்ளது. சாரு மெட்ரிகுலேஷன் பள்ளி, வட்டார போக்குவரத்து அலுவலகம், பெட்ரோல் பங்க் மிக அருகாமையில் அமைந்துள்ளது. தனவாசி ரோட் முருகன் கோவில் அடிவாரத்தில் அமைந்துள்ள 1 கோடி சிவலிங்க ஆலயத்திற்கு 2 கிலோமீட்டர் தொலைவில் மனை அமைந்துள்ளது. மனைகள் குறைந்த விலையில் அனைவரும் வாங்கும் வகையில் விற்பனைக்கு உள்ளது. மனைகள் வாங்கிட வங்கிகள் மூலம் 70% கடன் வசதி செய்து தரப்படும்.
இடம் அமைஞ்சிருக்கு.
தொடர்புக்கு செல் 7788992914.
வாழ்வின் இன்பத்தை வாழ்நாள் முழுவதும் நினைவாக்க தி ராசி டிஜிட்டல். உங்கள் இல்ல அனைத்து சுப நிகழ்ச்சிகளை அதிநவீன கேமராவினை கொண்டு பல வருட அனுபவம் வாய்ந்த கலைஞர்களை கொண்டு traditional video, traditional photography, candid video, candid photography, pre wedding shoot, post wedding shoot, model photo shoot, ad film shoot, மேலும் NT photo album, cine style video editing மற்றும் drone, spot mixing, LED display வசதி மூலம் உங்கள் நிகழ்வை படமாக்க த ராசி டிஜிட்டல். மேலும் லைவ் ஸ்ட்ரீமிங் மூலம் உலகம் முழுவதும் உள்ள உங்கள் உறவினர்களுக்கு கொண்டு சேர்க்க ராசி டிஜிட்டல். தொடர்புக்கு the Rasi digital, Bhavani Sagar, cell 9688909644, 9360432317. மின்னஞ்சல் therasidigital@gmail.com. Facebook the Rasi Digitals, YouTube the Rasi Digital. வாழ்வின் இன்பத்தை வாழ்நாள் முழுவதும் நினைவாக்க தி ராசி டிஜிட்டல்.
பெண் என்றாலே அழகு. அப்படிப்பட்ட பெண்ணின் அழகை மேலும் அழகாய் காட்டிட நம்ம சத்தியமங்கலத்துல ரொம்பவே சிறந்த முறையில் செயலாற்றி வரும் Divy's beauty parlour and training centre பெண்களுக்கான அழகு சிகிச்சைகள் மிகவும் சிறப்பாக எந்தவித பக்க விளைவுகளுமின்றி ஹெர்பல் முறையில் செய்யப்படுகிறது. டாண்ட்ரஃப் ட்ரீட்மெண்ட், பெயின் அகற்றுதல், முடி உதிர்வு சிகிச்சை, மரு கருவளையம் அகற்றும் சிகிச்சை, கரும்புள்ளி, முக சுருக்கம் மற்றும் கலர் இம்ப்ரூவ்மெண்ட் ட்ரீட்மெண்ட் என அனைத்தும் லேட்டஸ்ட் மெஷின்கள் மூலம் சிகிச்சை அளிக்கப்படுகிறது. மேலும் அனைத்து விதமான மணப்பெண் அலங்காரம் செய்து தரப்படும். மேலும் எங்களிடம் கவரிங் நகை செட்டுகள் வாடகைக்கு கிடைக்கும். திவ்யஸ் பியூட்டி பார்லர் அகாடமியில் free basic beautician course, makeup artist course, diploma in beautician என அனைத்தும் சிறந்த முறைகள் குறைந்த செலவில் கற்றுத்தரப்படுகிறது. மேலும் பயிற்சியும் அளிக்கப்படுகிறது.
Devi's Beauty Parlor and Training Center, Venkateshwara Complex, Karattur Road, Bus Stand Backside, Sathyamangalam and 9566980521. Devi's Beauty Parlor and Training Center.
விருச்சிக ராசிக்காரர்களே, எத்தனையோ துன்பங்கள் துயரங்கள், வெளியில சொல்ல முடியாத அவமானங்கள், இதையெல்லாம் பார்த்து விட்டு நீங்க வந்திருக்கீங்க. அதனால தாங்க நீங்க இப்போ உயர்ந்த இடத்துல நிக்கிறீங்க. உங்களுடைய உயர்வுக்கு காரணம் உங்களுடைய சகிப்பு தன்மை தாங்க. அப்படிப்பட்ட உயர்ந்த குணம் படைத்த விருச்சிக ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். எல்லா வகையிலும் பலம் சேர்க்கக்கூடிய புதனும் சுக்கிரனும் உங்களுடைய ராசியிலே உட்கார்ந்து கொண்டிருப்பதால் உங்களுடைய பலம் எது, பலவீனம் எது, யார்கிட்ட நம்ம எப்படி நடந்துக்கணும், யார்கிட்ட நம்ம எப்படி பேசணும் என்ற சூட்சமத்தை இன்று கத்துக்குவீங்க. நல்ல இடம் வாங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்க பட்ஜெட்ல நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி இடம் அமையல என்ற ஆதங்கமும் ஒரு பக்கம் இருக்குதுங்க. நல்ல இடம் சீக்கிரமா அமையுங்க. தை மாசம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவீங்க. சூரியன் ரெண்டாம் வீட்டுல உட்கார்ந்து கொண்டிருக்காருங்க. அதனோட செவ்வாயும் இருக்கிறதுனால அதனால திடீர் திடீர்னு கோவப்படுவீங்க, கொஞ்சம் கடுமையாவும் பேசிடுவீங்க. அதெல்லாம் தவிர்த்துட்டீங்கன்னா இன்று நலமாக இருக்கும். வியாபாரம் நல்லாவே இருக்குங்க, நல்ல லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன சாதனைகள் செய்வீங்க. அதன் மூலமா மேலதிகாரிகளுடைய பாராட்டுகள் கிடைக்கும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்ன செலவுகள் வரும். அனுசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று அற்புதமா இருக்குதுங்க. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் இருக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. தனுசு ராசிக்காரர்களே, ஆகாயமும் பூமியும் நமக்கு சொந்தமில்லை, உடலும் உயிரும் நமக்கு சொந்தமில்லை, நாம் சேர்த்து வைத்த பணமும் சொத்தும் நமக்கு சொந்தமில்லை. நமக்கு சொந்தமானது எவை? நாம் செய்த புண்ணியமும் தர்மமும் தான். அதனால் தாங்க வாழும் போதே மற்றவர்களுக்கு வாழ்வு கொடுத்து வாரி வழங்கும் வள்ளல்களான தனுசு ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். இன்றைக்கு 8ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகம் 11ஆம் வீட்டில் இருப்பதனால கொஞ்சம் தத்துவமா பேசுவீங்க. அதே போல பழைய வண்டியை கொடுத்துட்டு புது வண்டியை வாங்குற முடிவுக்கு வந்திருக்கீங்க. அதே போல இந்த வீட்டை கொடுத்துட்டு இன்னொரு வீடு வாங்கலாமா, இல்ல இது இருந்துட்டு போகட்டும் வேறொரு புது வீடு லோன் போட்டு வாங்கலாம் என்ற குழப்பமெல்லாம் வந்து வந்து போகுங்க. மூன்றாம் வீட்டுல சனி பகவான் இருப்பதால் அவர் சும்மாவா இருப்பாருங்க. உங்களுக்கு தைரியத்தை கொடுத்து எவ்வளவு லோனுனாலும் கட்டிடலாங்க. ஏன்னா புது சொத்து வாங்குறதுக்கான முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு பலிதமாகுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்குங்க வாடிக்கையாளர்கள்ட்ட எப்படி பேசணும்னு சொல்லி ஒரு புது யுத்தியை கண்டுபிடிச்சு வச்சிருக்கீங்க. அதனால வியாபாரம் நல்லாவே இருக்குங்க. எதிர்பார்த்த லாபமும் கிடைக்கும். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்குங்க கூட வேலை செய்பவர்கள் உங்களுக்கு ஆதரவு தர ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால உங்க கைதாங்க ஓங்கி நிற்கும். மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு சுப செலவுகள் உண்டு. பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு அற்புதமா இருக்குங்க, பண வரவுகள் உண்டு. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்ன அலைச்சல்கள் இருக்குங்க. உங்களுடைய ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்க. மகர ராசிக்காரர்களே, நாம் எதிர்பார்த்த ஒன்று நடந்துவிட்டால் அதற்கு பெயர் இன்பம், நடக்காவிட்டால் அதற்கு பெயர் துன்பம். எதிர்பார்ப்பு எல்லாவற்றிற்கும் காரணமாகிறது. இதையெல்லாம் தெரிந்து வைத்துக் கொண்டு வாழ்க்கையில பெருசா எதை பற்றியும் யோசிக்காம நடக்கிறதெல்லாம் நன்மைக்கு என்ற தைரியத்தில் வாழும் மகர ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். ஏழரை சனியில பாதக சனி இருப்பதால் உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுங்க. வீட்டை விட்டு குடும்பத்துடன் வெளியில் கிளம்பும் போது வீட்டின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தி விட்டு வெளியில் கிளம்புவது ரொம்பவும் முக்கியம். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பரபரப்பா இருக்குங்க. வாடிக்கையாளர்கள் நிறைய பேர் வருவாங்க, கூடுதல் லாபம் கிடைக்கும். உத்தியோக வகையிலும் செல்வாக்கு உண்டுங்க. புது உத்தியோகத்திற்கு முயற்சி செய்வதாக இருந்தால் முயற்சி செய்யுங்க, புது உத்தியோகம் கிடைக்க வாய்ப்புள்ளது. கணவன் மனைவிக்கிடையே நல்ல நெருக்கம் அதிகரிக்கும். தந்தையாரின் உடல்நிலையில அக்கறை காட்டுங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சலும் டென்ஷனும் இருக்குங்க, கவனமா இருங்க. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு அற்புதமா இருக்குங்க, ஜெயிச்சு காட்டுவீங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு சுப செலவுகள் உண்டு. இன்று அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ் நிறத்தை பயன்படுத்துங்க. கும்பராசிக்காரர்களே, நகர்ந்தால் தான் நதி அழகு, வளர்த்தால் தான் செடி அழகு, முயற்சி செய்தால் தான் மனிதனுக்கு அழகு. மூச்சு விடுபவன் எல்லாம் மனிதன் அல்ல, முயற்சி செய்பவனே உண்மையான மனிதன் ஆகிறான். முயன்றால் முடியாதது எதுவும் இல்லை என்பதை பலமுறை நிரூபித்து காட்டிய கும்பராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். பிள்ளைகளால் உங்களுக்கு நிம்மதி உண்டுங்க. படிப்புக்காகவோ அல்லது வேலைக்காகவோ உங்கள் பிள்ளைகள் உங்களை விட்டு பிரிந்து போக வாய்ப்புள்ளது. மகளுக்கு வரன் தேடிக்கிட்டு இருக்கீங்களா? பொருத்தமான ஜாதகமே அமைய மாட்டேங்குதா? இன்றைக்கு உங்களுக்கு பொருத்தமான jathagam அமையுங்க. வியாபாரம் இன்றைக்கு சுறுசுறுப்பா இருக்குங்க. வாடிக்கையாளரை கவருக்காக புது திட்டங்களை எல்லாம் போடுவீங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்குங்க இவ்வளவு நாள் இருந்த வேலை சுமை குறையும். உத்தியோகத்துல வெற்றியும் சந்தோஷமும் கிடைக்குங்க. உங்கள் ராசிக்கு 8இல் கேது இருப்பதால் இன்றைய நாள் கவனம் தேவைங்க. உடல் ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுங்க. 9ஆம் வீட்டில் சந்திரன் இருப்பதால் தந்தை வழி ஆதாயம் கிடைக்க வாய்ப்புள்ளது. உங்கள் ராசிக்கு 2ஆம் வீட்டில் ராகு இருப்பதால் குடும்பத்தில் சின்ன சின்ன சலசலப்புகள் வர வாய்ப்புள்ளது. வீண் விவாதம் வேண்டாங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு செலவுகள் அதிகரிக்கும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. எல்லா வகையிலும் செல்வாக்கு உண்டு. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்னதா பயணங்கள் உண்டுங்க. செலவுகளும் ஒரு பக்கம் இருக்குங்க. இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் கிரே நிறத்தை பயன்படுத்துங்க. மீன ராசிக்காரர்களே, நமக்கான நியாயங்கள் வேண்டாதவர்களின் காதுகளுக்கு வெட்டி பேச்சாக தெரியும். அதனால தாங்க வேண்டாதவர்களிடம் பேசுவதையே குறைச்சிட்டீங்க. யார்கிட்ட என்ன பேசணும்னு தெரிந்து வைத்துக் கொண்டு அவர்களிடம் உங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தும் மீன ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். இன்றைய தினம் உத்திரட்டாதி நட்சத்திரம் இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் நிதானமாக இருக்கணுங்க. அவசர முடிவுகளை தவிர்க்க பார்க்கணும். வண்டி வாகனத்துல நிதானம் தேவைங்க, கவனமா இருங்க. வீண் செலவுகள் வீண் பழிகள் வர வாய்ப்பு இருக்குங்க. எதுலயும் எங்கேயும் கொஞ்சம் கவனமா இருக்கு. அடுத்தவங்க பேச்சு எதையும் கேட்காதீங்க. ஆற அமர உட்கார்ந்து யோசிச்சு முடிவெடுங்க. கடன் கொடுத்து மாட்டிக்காதீங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கும் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கும் இன்றைய நாள் சிறப்பாக தான் இருக்குங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு எல்லாமே கிடைக்கும். வியாபாரத்திலையும் நல்ல லாபம் எதிர்பார்க்கலாம். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் மட்டும் வியாபாரத்திலையும் உத்தியோகத்திலையும் கொஞ்சம் கவனமா இருங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று வெற்றி உண்டு. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு கணவன் மனைவியிடையே அனுசரித்து செல்வது நல்லது. அதே போல் எங்கேயும் கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் மிகவும் சிறப்பாக உள்ளது. இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. மேசம் முதல் மீனம் வரை உள்ள 12 ராசி பலன்களையும் நம்ம விரிவா பார்த்தோம். ராசி பலன் என்பது பொதுவான பலனுங்க. ஆனா ஒருவருடைய ஜென்ம ஜாதகத்துல ராசி கட்டத்தில் கிரகங்களுடைய அமைப்பு எப்படி இருக்குங்கிறத பொறுத்து தான் அவங்க ஜாதக பலனை நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்க முடியுங்க. அதுபோல் உங்கள் ஜாதக பலனை முழுமையாக தெரிஞ்சுக்கணும், உங்கள் ஜாதகத்தை ஆய்வு செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா உங்கள் ஜாதகத்தை என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. அதன் மூலமாக உங்கள் ஜாதக பலனை தெளிவாக ஆய்வு செய்து அதனுடைய முழு பலனும் உங்களுக்கு தெள்ள தெளிவாக சொல்கிறேங்க. அப்படி நீங்கள் எங்ககிட்ட ஜாதக பலனை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் கீழே இருக்குங்க, அந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.